ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்ச காலம்தான் இந்த உபத்திரவம் என்பதாக. அதனால இந்த உபத்திரவத்தினால நம்மை பூரணப்படுத்துகிறார் ஆண்டவர். என் குணங்கள் சுபாவங்களை மாற்றி நல்ல ஒரு சுபாவ குணத்தை எனக்குள்ளே உருவாக செய்கிறார் என்பதை நீங்க விசுவாசிங்க. அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. என் வாழ்க்கையில எந்த பாடு உபத்திரவம் வந்தாலும் ஆண்டவர் இதை கொண்டு ஏதோ என்னோடு பேச விரும்புகிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுவேன். ஆண்டவரே, நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த உபத்திரவத்தின் மூலமா ஏதோ எனக்கு சொல்ல வருகிறீங்க, அது எனக்கு சொல்லுங்கன்னு நான் கேட்ட உடனே ஆண்டவர் அழகா சொல்லுவார், உனக்கு இன்னும் கொஞ்சம் பொறுமை வேணும், சாந்தம் வேணும், பாடுகளை சகிக்கிற குணம் வேணும், மன்னிக்கிற சுபாவம் வேணும், இதெல்லாம் ஆண்டவர் சொல்லி கொடுப்பார். அப்ப நான் சீர்படைன்னு ஒப்பு கொடுத்த உடனே அந்த உபத்திரம் அப்படியே நீங்கிவிடும். ரொம்ப சிம்பிள். உங்க வாழ்க்கையில, குடும்பத்துல, உங்களுடைய வியாபாரத்துல, வேலை செய்கிற இடத்துல, எல்லா இடத்துலயுமே இந்த உபத்திரம் பாடு வரும்போது இந்த மாதிரி யோசித்து உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. உடனே காரியம் மாறுவதை நீங்கள் பார்ப்பீங்க.